தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என் வளர்ச்சிக்கு காரணம் அண்ணன் சீமான் தான் உறுதியாக எடுத்து சொன்ன சகோதரி காளியம்மாள். இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசுகிறோம். அதாவதுங்க, பத்திரிகையாளர் ஒருவர் உங்கள் வளர்ச்சிக்கு காரணம் சீமானா அல்லது உங்களின் திறமையா என்று சகோதரி காளியம்மாளிடம் கேள்வி எழுப்பியிருந்தாருங்க. குறிப்பாக அதற்கு சற்றும் யோசிக்காமல் சகோதரி காளியம்மாள் அவர்கள் என்னுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கிய காரணம் அண்ணன் சீமான் அவர்கள் தான் என்று பேசியிருந்தாருங்க. சகோதரி காளியம்மாள் அவர்கள் பேசுகிற இந்த பேச்சு என்பது தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாக பரவிட்டு இருக்குங்க. முதல்ல அந்த காணொலி நான் இணைச்சி விட்டுறேன், நீங்களே பாருங்க.
இன்னும் ஒன்று திறமை, இன்னொன்று அமையப்படுகின்ற வாய்ப்பு. இந்த இடத்தில் நான் நின்று பேசுவதற்கோ ஒரு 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 ஆளுமையாக நீங்கள் எல்லாரும் பார்ப்பதற்கோ இந்த இடத்தில் நான் எனக்கு வாய்ப்பு கொடுத்த எங்க அண்ணன் சீமானும் காரணம்.
நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகிய பலர் அண்ணன் சீமான் குறித்து அவதூறு செய்திகளை பரப்புவதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். ஆனால் சகோதரி காளியம்மாள் அவர்கள் எனது வளர்ச்சிக்கு அண்ணன் சீமான் தான் மிக முக்கிய காரணம் என பேசியிருப்பது வரவேற்கத்தக்கது என சமூக வலைதளத்தில் பலரும் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். எனது வளர்ச்சிக்கு அண்ணன் சீமான் தான் காரணம் என சகோதரி காளியம்மாள் அவர்கள் பேசியிருப்பதை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.